Hello guys, promo 1 வந்திருக்கு. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா Manjari தான் வந்து இதுல சீனே, அவங்க தான் வந்து கத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து யார்கிட்ட சண்டை போட்டுருக்காங்கன்னா அருண் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கீழே Promo 1 என்ன காட்டுதுன்னா, இவர் வந்து Muthu வந்து தரையில படுத்துட்டு இருக்காரு, மூச்சு வாங்க, எதுவா இருந்தாலும் Muthu சொல்லட்டும் Muthu சொல்லட்டும் அப்படின்றாங்க. அருண் வந்து நான் கேப்டன், என் கிட்ட சொல்லுங்கன்னா நீங்க சொல்லாதீங்க, நீங்க இன்வால்வ் ஆகாதீங்க, எதுவா இருந்தாலும் Muthu சொல்லட்டும், தேவையில்லாம ட்ரிகர் பண்ணாதீங்க அப்படின்னு Manjari கத்திட்டு இருக்காங்க. உண்மையில என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மார்னிங் வந்து கிச்சனுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு Muthu வந்து பாத்தீங்கன்னா பர்மிஷன் கேட்டு தான் போனோம். ஏன்னா இப்போ வந்து ஸ்வாப் ஆயிடுச்சு சரிங்களா. இப்போ ஃபுல்லா வந்து கண்ட்ரோல் வந்து கிச்சன் கண்ட்ரோல் வந்து கேர்ள்ஸ் டீம் கிட்ட வந்துருச்சு. பாய்ஸ் வந்து கிச்சனுக்குள்ள போகணும்னா இவங்க பெர்மிஷன் வாங்கி தான் போகணும். ஸோ அதாவது பெர்மிஷன் கேட்கும்போது இவங்க டாஸ்க் எதை கொடுப்பாங்க கேர்ள்ஸ். ஸோ டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா Muthu வந்து டேபிள் துடைக்கணும். ஸோ கிச்சனுக்குள்ள இருக்க டேபிள்லாம் துடைக்கும் போது Muthu என்ன கேட்டிருக்காரு, டாஸ்க் நீங்க முதல்ல கொடுங்க சரிங்களா, டாஸ்க் செஞ்சுட்டு நான் உள்ள போறேன்னு. அது கேர்ள்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இல்ல நீங்க வந்து உள்ள போயிட்டு தொடச்சிட்டு வாங்க, அப்புறமா வந்து டாஸ்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாஞ்சரியும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நீங்க முதல்ல தொடச்சிட்டு வாங்க, அப்புறமா நாங்க டாஸ்க் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா, இவர் போயிட்டு டேபிள் தொடச்சிட்டு இருக்கும்போது Soundarya எல்லாரும் வந்து என்ன பண்றீங்க, இது பண்ணுங்க, டாஸ்க் பண்ணுங்க, இதை டாஸ்க் பண்ணுங்க அப்படின்னு Muthu டென்ஷன் ஆயிட்டார். அவர் என்ன சொன்னார்னா, நான் அப்பவே சொன்னேன் டாஸ்க் பண்ணிட்டு டேபிள் துடைக்கிறேன் அப்படின்றேன், இல்லைன்னா டேபிள் தொடச்சிட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா டாஸ்க் கொடுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்போ டேபிள் தொடச்சிக்கும் போதே டாஸ்க் பண்ணு டாஸ்க் பண்ணுனா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் Manjari வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு Manjari வந்து பாத்தீங்கன்னா Muthu க்கு டாஸ்க் கொடுத்துட்டாங்க. அது பாத்தீங்கன்னா 3 விதமான எக்ஸசைஸ் 30 30 30 தடவை பண்ணுமா, 90 தடவை பண்ணுமா. இவ்வளவு கஷ்டமான டாஸ்க்லாம் வந்து கேர்ள்ஸுக்கு கொடுத்ததே இல்லை. ஆனா கேர்ள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாய்ஸுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் எக்ஸைட்டட் ஆயிட்டாங்க. இந்த கிச்சன் வந்து அவங்க கைக்கு வந்தோன்னே ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா டாஸ்க் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் Manjari வந்து என்ன பிளான் பண்ணாங்கன்னா, Muthu க்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான எக்ஸசைஸ் கொடுக்குற மாதிரி ஒரு கொடுத்துட்டு, ஆனா Soundarya வை வந்து பாத்துக்கோ, அதுக்கப்புறம் Soundarya வை கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் ஃபுல் எக்ஸசைஸ் பண்ண சொல்லாத, நடுவில் ஸ்டாப்னு சொல்லிடு, நான் போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு Soundarya வந்து குளிக்க போயிருக்காங்க. Muthu க்கு இது தெரியாது. Muthu க்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் 30 தடவை பண்ணணும், 3 எக்ஸசைஸ் 90 தடவை பண்ணணும்னு சொல்லிட்டு Muthu ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. Soundarya நடுவில் வந்து ஓகே Muthu போதும் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே Muthu வந்து நீங்க சொல்லாத, என்ன டாஸ்க் கொடுத்தது Manjari, Manjari வந்து சொன்னாதான் நான் பண்ணுவேன், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நீ ஏன் வந்து நிப்பாட்டிட்ட அப்படின்னு வந்து கேட்பாங்க சொல்லிட்டு Muthu வந்து என்ன பண்றாரு, ஃபுல்லாத்தையும் பண்ணி முடிக்கிறாரு. 90 எக்ஸசைஸும் பண்றாருங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, பாய்ஸ்லாம் வந்து சொல்றாங்க, எதுக்கு இவ்வளவு கஷ்டமான டாஸ்க் கொடுக்குறீங்க, நாங்க உங்களுக்கு இவ்வளவு கஷ்டமான டாஸ்க் கொடுத்தோமா அப்படின்னு உடனே எல்லாரும் Soundarya கேட்கறாங்க, ஏமா இப்படின்னா எனக்கு தெரியாது, Manjari தான் பார்த்து சொல்லிட்டு போனாங்க அப்படின்னாங்க. Manjari வந்து அப்புறம் கேட்கறாங்க, ஏமா என்னம்மா Soundarya உன்னை தான் நிப்பாட்ட சொன்னல அப்படின்னா, நான் சொன்னேன் ஆனா Muthu தான் கேட்கல அப்படின்றாரு. Muthu வந்து Manjari எனக்கு டாஸ்க் கொடுத்தது நீங்க சொன்னாதான் நான் கேட்பேன், இல்லைன்னா அது வரைக்கும் நான் பண்ணிட்டே இருப்பேன் சொல்றாங்கன்னா. உடனே வந்து மாஞ்சரியை சொல்றாங்க, ஏன் இவ்வளவு கஷ்டமான டாஸ்க் கொடுக்குறீங்க, இப்படி மூச்சு வாங்குறதுக்கு டாஸ்க் நான் உங்களுக்கு கொடுக்குறோமா, ஏன் இப்படி குத்திங்க அப்படின்னா கேர்ள்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்றாங்க. மாஞ்சரிக்கு வந்து இவ்வளவு கஷ்டமான டாஸ்க் வந்து Manjari கொடுத்துடக்கூடாது Muthu க்கு, இப்ப பாருங்க Muthu எவ்வளவு கஷ்டப்படுறாருன்னு. Manjari என்ன சொல்றாங்கன்னா, கொடுத்தது Muthu க்கு, சரிங்களா, நீங்களாம் பேசாதீங்க. ஒண்ணு அருண் உள்ள வர்றாரு. அருண் வந்து Muthu க்கு சப்போர்ட் பண்றாரு. அருண் நீங்க பேசாதீங்க அருண் அப்படின்னு. அருண் வந்து நான் கேப்டனுங்க, நான் கேட்காம எப்படின்னா நீங்க சொல்லாதீங்க, நான் Muthu க்கு டாஸ்க் கொடுத்தேன், அவர் சொல்லட்டும் அப்படின்னா Muthu வந்து ஈஸியா எடுத்துறாரு. பா போங்கப்பா, இது சின்ன விஷயம், போங்க போங்க Manjari அப்படின்றாரு. Muthu என்னன்னா எனக்கு டாஸ்க் கொடுத்தது Manjari, 90 தடவை பண்ண சொன்னாங்க, நான் பண்ணிட்டேன், வேற யாரும் வந்து நிப்பாட்ட சொல்லி அப்புறம் அது Manjari வந்து ஏன் நிப்பாட்டின அப்படின்னு கேட்கக்கூடாது சொல்லிட்டு Muthu வந்து ரூல்ஸ் பிரகாரம் நடந்துட்டாரு. ஆனா Manjari அவங்க என்னன்னா அவங்க வந்து இவரை டார்ச்சர் பண்ணணும்னு அவசியம் இல்லை 90. ஏன்னா இவங்க வந்து ஒரு வேற ஒரு கேம் வச்சிருக்காங்க. என்னன்னா Soundarya பாத்துக்கோ, நீ வந்து நிப்பாட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இது Muthu க்கு தெரியாது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து Manjari தப்பு பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தப்புக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ், ஒரு சீக்ரெட் வச்சிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வேற இதுல போய் முடிஞ்சிச்சு. Manjari இருந்து அவங்க பார்த்து ஸ்டாப் பண்ணிட்டு போயிருக்கணும். ஆனா Soundaryaவை நிப்பாட்டி வச்சுட்டு நீ பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு போனதுதான் தப்பு. இப்போ வந்து எல்லாரும் என்ன ஆயிடுச்சுன்னா கேர்ள்ஸ் வந்து வீடு அவங்க கைக்கு வந்த உடனே பாய்ஸ்க்கு அதிகமான டாஸ்க்கு, கஷ்டமான டாஸ்க்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத ஒரு மாதிரி ஆயிட்டு மாஞ்சரியை எல்லாம் பிடிச்சி டார்கெட் பண்றாங்க, சரிங்களா? Manjari பண்ண ஒரு சின்ன ஃபன்னியான விஷயம் இப்போ அவங்க சைடு திரும்பிடுச்சு. இதுதான் வந்து Promo 1. நேற்று நைட்டு தான் அவங்க கைக்கு வந்துச்சு. காலையிலேயே பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சரிங்களா? Manjari தேவையில்லாம உள்ள வந்து மாட்டிட்டாங்க. ஒண்ணு அவங்க கஸ்டமர் டாஸ்க் கொடுத்துடக்கூடாது, கொடுத்துருந்தா இருந்து அவங்களே ஸ்டாப் சொல்லிட்டு அவங்க போயிருக்கணும். Soundaryaவை நிப்பாட்டி வச்சுட்டு போனதுதான் அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு. ஓகே, ஸோ இதான் வந்து Promo 1ல வந்துச்சு. ஸோ Promo 2 வந்த உடனே அங்க வந்து இது கண்டினியூஷன் என்ன நடக்குது எல்லாத்தையும் பார்த்து நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்றேன். ஆல்ரைட், ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend RajaHariVenkat.